அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, PGTRB மற்றும் TNTET அவங்களுக்காக கல்வி உளவியல் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமாக ஒரு 50 வினாக்கள் தேர்வு வழியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள். சூழ்நிலை ஒருவனை பேரறிஞனாகவோ பெருங்குற்றவாளியாகவோ உருவாக்க இயலும் என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி வாட்சன். இரண்டாவது வினா, குமரப்பருவம் அமைதியற்ற சிக்கல் நிறைந்த பருவம் என்று கூறியவர் யார்? குமரப்பருவம் அமைதியற்ற சிக்கல் நிறைந்த பருவம் என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஸ்டான்லி ஹால். மூன்றாவது வினா, எஜுகேஷன் அண்டு சோசியல் ஆர்டர் என்ற நூலின் ஆசிரியர் யார்? எஜுகேஷன் அண்டு சோசியல் ஆர்டர் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பெர்ட்ரண்ட் ரசல். நாலாவது வினா, பிரெட்ரிக் ஜே மெக்டொனால்ட் நிறுவிய பள்ளி எது? பிரெட்ரிக் ஜே மெக்டொனால்ட் நிறுவிய பள்ளி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நடமாடும் பள்ளிகள். ஐந்தாவது வினா, the origin of equality among men என்ற நூலின் ஆசிரியர் யார்? The origin of equality among men என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ரூசோ. ஆறாவது வினா, வீடுகளில் இருந்து இடைநிலைப்பள்ளி எத்தனை கிலோமீட்டர் தூரத்திற்குள் இருக்க வேண்டும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 3 கிலோமீட்டர். இடைநிலைப்பள்ளி 3 கிலோமீட்டர். ஏழாவது வினா, இந்தியாவில் முதல் கடல்சார் பல்கலைக்கழகம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? இந்தியாவில் முதல் கடல்சார் பல்கலைக்கழகம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி தமிழ்நாடு. எட்டாவது வினா, வயது வந்தோர் கல்விக்கான சர்வதேச குழுவினை அமைத்தவர் யார்? வயது வந்தோர் கல்விக்கான சர்வதேச குழுவினை அமைத்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சார்டர்ஸ். ஒன்பதாவது வினா, ஆபரேஷன் என்லைட்மெண்ட் என்பது என்ன? ஆபரேஷன் என்லைட்மெண்ட் என்பது என்ன?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அறிவொளி இயக்கம். 10வது வினா, கல்வி வளர்ச்சியின் மகாசாசனம் என்பது எது? கல்வி வளர்ச்சியின் மகாசாசனம் என்பது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சார்லஸ் வுட் கல்வி அறிக்கை. 11வது வினா, the only revolution என்ற நூலின் ஆசிரியர் யார்? The only revolution என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஜே கிருஷ்ணமூர்த்தி. 12வது வினா, உன்னையே நீ அறிந்து கொள் என்று கூறியவர் யார்? உன்னையே நீ அறிந்து கொள் என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சாக்ரடீஸ். உன்னையே நீ அறிந்து கொள் என்று கூறியவர் சாக்ரடீஸ். 13வது வினா, 1953இல் யார் தலைமையில் இடைநிலை கல்விக்குழு அமைக்கப்பட்டது? ஒரு முக்கியமான வினா. 1953இல் யார் தலைமையில் இடைநிலை கல்விக்குழு அமைக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ டாக்டர் லட்சுமணசாமி முதலியார். 14வது வினா, அச்சீவிங் சொசைட்டி என்ற நூலின் ஆசிரியர் யார்? அச்சீவிங் சொசைட்டி என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மெக்லிலண்ட். 15வது வினா, பெண்களுக்கு கல்வியை அளிப்பதற்கான சட்டம் எது? பெண்களுக்கு கல்வியை அளிப்பதற்கான சட்டம் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ பிரிவு 15. 16வது வினா, குமரப்பருவம் மனக்குமரலும் கொந்தளிப்பும் நிறைந்த பருவம் என கூறியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. குமரப்பருவம் மனக்குமரலும் கொந்தளிப்பும் நிறைந்த பருவம் என கூறியவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி ஸ்டான்லி ஹால். 17வது வினா, இந்தியாவில் பள்ளிக்கல்வியின் உயர்ந்தபட்ச சபை எது? இந்தியாவில் பள்ளிக்கல்வியின் உயர்ந்தபட்ச சபை எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி NCERT. 18வது வினா, நாட்டத்தினை அளவிடும் சோதனை எது? நாட்டத்தினை அளவிடும் சோதனை எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி DAT, அதாவது டேட். 19வது வினா, பெண்கள் கல்வியை பற்றி ஆராய தேசிய பெண்கள் கல்வி கமிட்டி நியமித்த முதலமைச்சர் யார்? பெண்கள் கல்வியை பற்றி ஆராய தேசிய பெண்கள் கல்வி கமிட்டியை நியமித்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி திரு பக்தவச்சலம். 20வது வினா, ரோஷாக் மைத்தட சோதனையில் எந்த முறை பயன்படுத்தப்படுகிறது?
இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி புறத்தோற்ற நுண்முறை. 21வது வினா, நுண்ணிலை கற்பித்தல் பயிற்சியில் சிறிய பாடப்பகுதிகள் எடுக்கப்படும் நேரம். நுண்ணிலை கற்பித்தல் பயிற்சியில் சிறிய பாடப்பகுதியில் எடுக்கப்படும் நேரம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 5 முதல் 10 நிமிடங்கள். 22வது வினா, நுண்ணறிவு சோதனையின் தந்தை எனப்படுபவர் யார்? நுண்ணறிவு சோதனையின் தந்தை எனப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆல்பிரட் பீனே. 23வது வினா, தன்னை உணர்வதும் மக்களுக்கு பணிபுரிவதும் கல்வியாகும் என்றவர் யார்? ஒரு முக்கியமான வினா. தன்னை உணர்வதும் மக்களுக்கு பணிபுரிவதும் கல்வியாகும் என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி குருநானக். 24வது வினா, ஏ ஜேர்னல் ஆஃப் ஃபாதர் என்ற நூலின் ஆசிரியர் யார்? A journal of a father என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பெஸ்டாலஜி. 25வது வினா, குழந்தையை இயற்கையிடம் விட்டுவிடுங்கள், இயற்கை ஆசிரியராக மாறி கற்பிக்கட்டும் என்றவர் யார்? குழந்தையை இயற்கையிடம் விட்டுவிடுங்கள், இயற்கை ஆசிரியராக மாறி கற்பிக்கட்டும் என்றவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ரூசோ. 26வது வினா, தமிழ்நாட்டில் ஞான தந்தை திட்டம் துவங்கப்பட்ட ஆண்டு. ஒரு முக்கியமான வினா. தமிழ்நாட்டில் ஞான தந்தை திட்டம் துவங்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 1960. 27வது வினா, மெக்காலேயின் குறிப்புகள் வெளியிடப்பட்ட ஆண்டு. மெக்காலேயின் குறிப்புகள் வெளியிடப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 1835. 28வது வினா, கல்வி நிலையங்கள் பாண்டியர் காலத்தில் எப்படி அழைக்கப்பட்டது? கல்வி நிலையங்கள் பாண்டியர் காலத்தில் எப்படி அழைக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சாலை. 29வது வினா, சாப்ரு கமிட்டி எந்த ஆண்டு? சாப்ரு கமிட்டி எந்த ஆண்டு? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ 1934. சாப்ரு கமிட்டி 1934. 30வது வினா, உண்மையான சமயத்தின் உறைவிடம் மக்களின் இதயங்களே என்று கூறியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. உண்மையான சமயத்தின் உறைவிடம் மக்களின் இதயங்களே என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ டாக்டர் ராதாகிருஷ்ணன். 31வது வினா, ஹண்டர் கமிஷன் அமைக்கப்பட்ட ஆண்டு. ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருப்பாங்க. ஹண்டர் கமிஷன் அமைக்கப்பட்ட ஆண்டு.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 1882. 32வது வினா, கல்வி மற்றும் தொழில்நுட்பத் துறைகளில் முக்கிய பங்கேற்கும் நிறுவனம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி யுனெஸ்கோ. 33வது வினா, பட்லர் சட்டம் தோன்றிய ஆண்டு. பட்லர் சட்டம் தோன்றிய ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 1944. பட்லர் சட்டம் 1944. 34வது வினா, கில்போர்ட் கூற்றுப்படி டேஸ் என்பது தனக்கே உரிய தனித்தன்மை வாய்ந்தது. கில்போர்ட் கூற்றுப்படி டேஸ் என்பது தனக்கே உரிய தனித்தன்மை வாய்ந்தது. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆளுமை. 35வது வினா, ரூசோ எமிலி என்ற நூலை வெளியிட்ட ஆண்டு. ரூசோ எமிலி என்ற நூலை வெளியிட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 1762. 36வது வினா, தேர்வுகள் எதற்காக என்ற எண்ணம் கொண்டவர் யார்? தேர்வுகள் எதற்காக என்ற எண்ணம் கொண்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஏஎஸ் நீல். 37வது வினா, உட்கல்வி அறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு. சார்லஸ் உட்கல்வி அறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 1854. 38வது வினா, டேஸ் சொல்லின் நேர்பொருளானது மனதை பிளத்தல் என்று பொருள். டேஸ் சொல்லின் நேர்பொருளானது மனதை பிளத்தல் என்று பொருள். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி ஸ்கீசோஃப்ரினியா. 39வது வினா, தாரசன் குழு அமைக்கப்பட்ட ஆண்டு. தாரசன் குழு அமைக்கப்பட்ட ஆண்டு ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 1948. தாரசன் குழு 1948. 40வது வினா, வகுப்பு முறை அல்லாத கற்றல் என்ற கருத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. வகுப்பு முறை அல்லாத கற்றல் என்ற கருத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இவான் இல்லிச். 41வது வினா, இடைநிலை கல்வி கமிஷன் அமைக்கப்பட்ட ஆண்டு. இடைநிலை கல்வி கமிஷன் அமைக்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 1952 முதல் 1955 வரை. 42வது வினா, தமிழ்நாட்டில் மேல்நிலை கல்வி தொடங்கப்பட்ட ஆண்டு. தமிழ்நாட்டில் மேல்நிலை கல்வி தொடங்கப்பட்ட ஆண்டு.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 1978. தமிழ்நாட்டில் மேல்நிலைக் கல்வி தொடங்கப்பட்ட ஆண்டு 1978. 43வது வினா, யுனிசெஃப் நிறுவப்பட்ட ஆண்டு. ஒரு முக்கியமான வினா, யுனிசெஃப் நிறுவப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 1946. யுனிசெஃப் நிறுவப்பட்ட ஆண்டு 1946. 44வது வினா, தேசிய முதியோர் கல்வி திட்டம் எப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டது? ஒரு முக்கியமான வினா, தேசிய முதியோர் கல்வி திட்டம் எப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அக்டோபர் 2 1978. தேசிய முதியோர் கல்வி திட்டம் அக்டோபர் 2 1978. 45வது வினா, ஒருவருடைய அறையில் ஒருவரும் அங்கு இல்லை என்றாலும் யாரோ ஒருவர் இருப்பதை போன்று பார்த்தால் அதற்கு என்ன பெயர்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இல்பொருள் காட்சி. 46வது வினா, சிக்கல் தீர்வு முறையை பிரபலப்படுத்தியவர் யார்? சிக்கல் தீர்வு முறையை பிரபலப்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆஸ்பன். சிக்கல் தீர்வு முறையை பிரபலப்படுத்தியவர் ஆஸ்பன். 47வது வினா, தேசிய மாணவர் படை ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு. ஒரு முக்கியமான வினா, தேசிய மாணவர் படை அதாவது NCC ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 1948. தேசிய மாணவர் படை 1948. 48வது வினா, ஆர்வம் என்பது மறைந்திருக்கும் கவனம், கவனம் ஆர்வத்தின் செயல் வடிவம் என்றவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி மெக்டூகல். 49வது வினா, பார்வை திரிபு காட்சி பரிசோதனையை உருவாக்கியவர்கள் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி முல்லர் மற்றும் லயர். கடைசி வினா, கவன வீச்சை அறிந்து கொள்ள உதவும் கருவி எது? ஒரு முக்கியமான வினா, கவன வீச்சை அறிந்து கொள்ள உதவும் கருவி எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி டேசிஸ்டாஸ்கோப். நண்பர்களே, நீங்கள் நம்ம கல்வி உளவியல் அப்படின்ற டாப்பிக்லேருந்து முக்கியமாக ஒரு 50 வினாக்கள் பார்த்தோம். இதை நீங்கள் ஒரு டெஸ்ட் போல் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு விடையில் சந்திப்போம்.